பலஸ்தீனத்துக்கு இப்ப இன்றைக்கு அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்டா, இஸ்ரேலுக்கு எல்லா பலத்தையும் கொடுத்துட்டு உலகத்திலேயே விமானம் இல்லாத ஒரு நாடு, விமானம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு பலஸ்தீனம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய நாடு சுருங்கி ஒரு சின்ன துண்டா மாறி காசா ஸ்ட்ரிப்னு சொல்ற அளவுக்கு ஒரு சின்ன கடற்கரை ஓரமா முஸ்லீம்கள் வசிக்கிறாங்க, இன்னொரு பகுதியில வசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் ஒதுக்கப்பட்டுட்டாங்க. அவங்க கையில எதுவுமே இல்லை, பெருசா எந்த ஆயுதமும் இல்லை. சாதாரணமா அவங்க ஏதோ செஞ்சுட்டு தற்பாதுகாப்புக்கு அடிக்கிறாங்க, வேற எந்த டெக்னாலஜியும் இல்லை. உலகத்துல ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ட்ரோன் எல்லாம் அனுப்புற அளவுக்கு அவங்கள்ட்ட பவர் இல்லை. சோ இந்த அளவுக்கு பலகீனமான ஒரு டீமோட பலமான ஒரு டீம் மோதுது. இவங்க கையில அந்த அளவுக்கு உளவுத்துறை இல்லை, எல்லாத்துலயும் பலகீனம். இதை நீங்க பார்க்கணும்னா ஒரு வீடியோ காட்சி பார்க்கணும்டா, ஒரு பலமான ஒரு பெரிய ரவுடி பொடி பில்டரை கூட்டிட்டு வந்து வச்சு பக்கத்துல ஒரு பெம்பஸ் போட்டு ஒரு குழந்தைக்கு ரெண்டு பேருக்கும் ஃபைட் பண்ண விட்டு ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க விட்டா எப்படி இருக்குமோ, இதுதான் இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும். பலஸ்தீனம் ஒரு குழந்தைண்டா, இஸ்ரேல் ஒரு பெரிய ஜாம்பவன் பாடி பில்டர். இதை நீங்க போய் கூகுள்ல போய் பாருங்க, நான் சொல்றது சரியான இந்த ரெண்டு அறிக்கையை வச்சு பாருங்க. அவங்க கையில எதுவுமே இல்லை, அவங்கள்ட்ட ஒன்றே ஒன்று இருந்துச்சு கல்புல, அல்லாஹ். இந்த யுத்தம் இப்ப எவ்வளவு நாள் போகுது? பெரிய பாடி பில்டரும் ஒரு சின்ன குழந்தையும் சண்டை பிடிச்சா அவன் ஏறி குழந்தை மேல மிதிச்சிட்டான்டா குழந்தை சட்னியா போயிடும். அன்றைக்கு யுத்தம் முடிஞ்சிரும். யுத்தம் முடியணும்டா உலகத்துல பலசாலி இன்னொரு பக்கமா நிக்க, ஜசீரத்துல் அரபுல எந்த நாடும் பெருசா கை போடாத நேரத்துல பலஸ்தீன் தன்னந்தனியாம நிக்கிற நேரம், எந்த அதிகாரம் இல்லாத நேரம், முஸ்லிம்கள் பத்ர்ல இருக்கிற நேரம், அவர்கள் அல்லாஹ்வை மட்டுமே நாடினாங்க. ரசூலுல்லாஹ் அன்றைக்கு நைட் முழுக்க தூங்கல்ல, ஹதீஸ்ல பாக்குறோம், காலையில தூங்கல்ல, நைட் முழுக்க சஜிதாவில் இருந்த ரசூலுல்லாஹ் காலையில அப்படியே துவா கேட்பதற்கு கையை தூக்கினாங்க. பக்கத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் துண்டு போட்டிருந்தாங்க, அந்த துண்டு கீழே உழுவுது. அபூபக்கர் அவங்க துண்டை போட்டு விடுறாங்க, ரசூலுல்லாஹ் திரும்ப கையை தூக்குறாங்க, திரும்ப துண்டு கீழே உழுவுது. யா ரசூலல்லாஹ் போதும், நீங்க நிறைய அல்லாஹ்ட்ட கேட்டுட்டீங்க, போதும் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் தன் ரப்போடு பேசுவதை நிறுத்தவே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்றைக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு வெற்றி நிச்சயம் என்ற பதில் வரும் வரைக்கும் அவங்க கையை கீழே போடல. திடீர்னு ரசூலுல்லாஹ்வுடைய முகம் பிரகாசமாகுது. அல்லாஹ்வுடைய தூதர் வெற்றிக்குரிய அறிவிப்பை சொல்றாங்க. அதுக்கு பிறகு யுத்தம் நடக்குது. இதே மாதிரி அந்த மக்கள் நம்புறாங்க. சின்ன குழந்தை வீடு பத்துது, சின்ன பிள்ளைகள் வந்து சொல்றாங்க, என் வாப்பா மவுத்து, உம்மா மவுத்து, எல்லாரும் மவுத்து, நான் நிக்கிறேன் இந்த ஊர்ல, அல்லாஹ் எப்ப என்ன எடுப்பானோ தெரியல. அமெரிக்காவில் உள்ளவங்க இந்த வீடியோ பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அவங்க பிரம்மாண்டமான கட்டிடத்தை பார்த்திருக்கிறாங்க, அந்த டெக்னாலஜி பார்த்திருக்கிறாங்க, ஏஐ டெக்னாலஜியை பார்த்திருக்கிறாங்க. மனிதர்களுடைய ஈமான் இவ்வளவு பலமா என்று அவங்க பார்க்கிறது பலஸ்தீனத்துல. ஈமான் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பண்ணுமா? பயந்தான் கோடிகளாக நிக்கிற நேரம் சின்ன சிறுமிகள்.